மதீனா கொண்டு வந்து சேர்த்தத்திலே அப்பாஸ் ரலியல்லாஹு தான் பங்கு, அன்சார்களோடு உள்ள உறவுலே அப்பாஸ் ரலியல்லாஹு தான் பங்கு, அக்கபாட பெரும்பங்கு அப்பாஸ் ரலியல்லாஹு. ஆனா பத்ர் யுத்தத்துல கைது செய்யப்படுறது அப்பாஸ் ரலியல்லாஹு. அப்ப ரசூலுல்லாஹ் அவரோடு அவ்வளோ உறவாக இருக்கிறதுக்கு என்ன காரணம்? இஸ்லாத்துடைய ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் காஃபிராக இருந்து சப்போர்ட் பண்ணவர் யாரு? அப்பாஸ் ரலியல்லாஹு. மௌத்தாவுக்குள் அப்பாஸ் ரலியல்லாஹு பார்த்துட்டு இருந்தாங்களா, அடுத்த ஆட்சி யாருக்கு போகுதுன்னு அதுல ஒரு கவனம் செலுத்திட்டு இருந்தாங்களா? அப்ப யோசிச்சு பாருங்க, உங்களோட சிந்தனை போக்குகள் எப்படி இருக்குதுன்னு யோசிச்சு பாருங்க. அப்படி ஒரு நேரடி வசனம் வந்தா கூட நம்ம எப்படி புரிஞ்சுக்கொள்ளணும் அதை. அந்த நேரடி வசனம் அதுல வரல. என்னது அவர் இப்ப காலியாகுவார்னு பார்த்துட்டு இந்த மாதிரியான வசனங்கள் அதுல வரல. வராம நம்ம அப்படி வழங்குறோம். வந்திருக்கிற என்னன்னு சொன்னா, நாங்க வந்து என்னது எங்களோட ஆட்சி யாருக்கு போகும்ன்றதை கேட்போம்டா. அது எவ்வளவு மஹ்மல் ஹசன் ஒரு சிறப்பான ஒரு இடத்துல விளங்கையில இவ்வளவு 23 வருஷ கால பங்களிப்பு செஞ்சவர், காஃபிராகவும் முஸ்லீமாகவும் இஸ்லாத்துக்கு பங்களிப்பு செஞ்ச ஒருவர் என்ன செய்யறோம், நம்ம அப்பாஸ் ரலியல்லாஹு பார்க்கிறோம். சாதாரண பங்களிப்பு இல்லை இதெல்லாம். இதெல்லாம் வந்து ரசூலாவோட உயிர் காத்த பங்களிப்புகள். அப்படி எடுத்து புரிஞ்சுக்கொள்றோம். ரைட். இது கேட்டா பக்தி என்றது. சஹாபாக்களோட பக்தி வரைக்காம எங்களுக்கு வேற யாரோட நம்ம பக்தி வைக்கிறது? சஹாபாக்களோட எங்களுக்கு பக்தி தான், உயர் பக்தி தான். கொள்கையை சொல்லிடணும் தெளிவா, ரைட்டா? அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்ற மாதிரி கொள்கையை தெளிவா சொல்லிடுறோம். சஹாபாக்கள் விஷயத்தில் நாங்கள் பக்தியுடையவர்கள் தான், அதீத பக்தியுடையவர்கள். சஹாபாக்களோட விஷயத்துல அதீத பக்தி உடையவர்கள். பக்தியை நீங்க குறை சொல்றாங்கன்னா இமாம் ஷாஃபி சொன்ன மாதிரி இன்கான என்னது ஹுப்பு, அதாவது இன்கான ஹுப்பு ஆலி முஹம்மது ரஃப்தன் ஃபல் யஷ்ஹதி சக்கலானி அன்னி ராஃபிதியுன். ரசூலுல்லாஹோட குடும்பத்தை விரும்புவதுதான் ஷியா கொள்கைண்டா மனித ஜின் வர்க்கத்தார்கள் சாட்சியாக இருக்கட்டும், நான் ஒரு ஷியா தான். ரசூலுல்லாஹுடைய குடும்பத்தை விரும்புறது தான் ஷியா கொள்கை. அப்படி அதை நீங்க விமர்சிக்கிறீங்கடா, மனித ஜின் வர்க்கத்தார்கள் சாட்சியாக இருக்கட்டும், நான் ஒரு ஷியாக்கார் தான், நான் ராஃபிதி தான் என்று சாட்சியாக இருக்கட்டும். குர்ஆன் ஹதீஸை பின்பற்றுவது தான் வஹாபி கொள்கையா இருந்தா முழு உலகமும் சாட்சியாக இருந்து கொள்ளட்டும், நான் ஒரு வஹாபி என்று தெளிவா சொல்லிட்டு நம்ம செஞ்சிடணும், பிரிஞ்சிடணும். அதை டிஃபென்ஸ் பண்ணி அது இல்லைன்னு சொல்ல போக வேண்டிய அவசியம் இல்லை. சஹாபாக்கள் மீது பக்தி என்றதுக்கு தான் உங்களுக்கு இந்த விமர்சனமாக இருந்தால் நாங்கள் பக்தி தான், சந்தேகமே இல்லை. நாங்கள் அந்த சஹாபாக்களோடு தான் சிராத் அல்லதீன அன்அம்த அலைஹிம்ல முதலாவது சஹாபாக்கள் தான், அது சந்தேகம். முஹம்மது ரசூலுல்லாஹ் வல்லதீன மஅஹு அஷித்தா, அதுல முதலாவது சஹாபாக்கள் தான், அதுல எங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லை. அதுக்காக நீங்க பக்தி, நீங்க சாட்சி ஆயுதுவங்க மறுமை நாள்ல நாங்க அந்த நபித்தோழர்களோட பக்தியா இருந்தோம், நீங்க சாட்சியா இருங்க, நீங்க ஷஹது, நீங்க சாட்சியாயிருங்க, நாங்க பக்தியாளர்களாக இருந்தோம், சஹாபாக்களை தலைக்கு மேல என்ன செஞ்சோம் வச்சோம், நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோட விஷயத்துல என்ன உயிருக்கு உயிராக இருந்தோம். நீங்க எல்லாம் இப்படி எல்லாம் சொல்ற சந்தர்ப்பத்தில் அவங்களுக்கு அந்த மாதிரியான உலக ஆசைகள்ல செய்யவில்லை என்றதுக்கு நாங்க விமர்சித்தோம் என்பதற்கு நீங்க சாட்சியாயிருங்க. எழுதுங்க, எங்கட பேர்கள் எல்லாம் சொல்லி, எங்கட பட்டியெல்லாம் சொல்லி, இவர்கள்லாம் சஹாபாக்கள் மீது அதீத பக்தியுடையவர்களாக இருந்தாங்க, நீங்க நீதியாளர் என்ற பேர் வைங்க, என்ன பேர் வச்சுக்கோங்க, ஆனா எங்களுக்கு இந்த பக்தி எழுதுங்க என்று சொல்லுங்க. இதுக்கு வந்து நாங்க அப்படி நடுநிலை அணிக்கிறோம், நடுநிலை இதுதான் என்றது அவங்க சொல்லாட்டி குர்ஆன் சொன்னா எங்களுக்கு சொல்லுது. ஆனா இந்த வசனத்தை நம்ம அழுத்தமா என்ன செஞ்சிடணும், நம்ம சொல்லிடணும். இது என்னடா இவர் பெரிய மகான் மாதிரி காட்டுறதுக்கு நடுநிலை இல்லை, அப்படி இல்லை இப்படி. சஹாபாக்கள் மீது நாங்க பக்தி உடையவர்கள், இறுதி வரைக்கும் பக்தியோட நம்ம இருந்தோம், அதுலதான் நம்ம மரணிச்சோம். அலா ஹுப்பி சஹாபா, சஹாபாக்களுடைய அது அவ இடையில சொல்லிக்கிறோம், நாங்களும் நேசிக்கிறோம், அந்த நேசத்தை நாங்க சொல்லல. நீங்க எங்களுக்கு ஒரு நேசத்தை சொல்றீங்களே, என்ன பக்தி மிக்க நேசம்னு சொல்லி, அளவு கடந்த நேசம், அந்த அளவு கடந்த நேசம்னு சொல்லுங்க. அந்த அளவு கடந்த நேச இன்னும் சொல்ல போனா சஹாபாக்களை விரும்புவது நாங்க நபியை விரும்புவதுடைய மிக பிரதான பகுதி என்று சொல்றோம். நபியை விரும்புவதுடைய மிக பிரதானமான பகுதியில் ஒன்று சஹாபாக்கள் அப்படின்னு சொல்றோம். இது அழுத்தமாக சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இது மிக முக்கியமான ஒரு பகுதி. இந்த அப்பாஸ் ரலியல்லாஹு விஷயத்துல வந்து சொல்ல போனால் அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களுடைய பெருமதியை வந்து ஒரு சும்மா ஒரு பேருக்கு பெருமதியாக சொல்லிட்டு போறாங்களே தவிர அப்பாஸ் ரலியல்லாஹு எவ்வளவு பெரிய அச்சாணி, அபூ லஹபுக்கு அல்லாஹ் தஆலா கண்டிச்சு வசனம் இறக்குறான். அந்த இடத்துக்கு மாற்றமாக நின்றவர் தான் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. காஃபிர் அபூ தாலிப் மாற்றமாகிறார். எப்படி? காஃபிராக இருந்து கொண்டு மாற்றமாகிறார். அதே அளவு அப்பாஸ் ரலியல்லாஹு அதை விட 2 மடங்கு காஃபிராக இருந்து கொண்டும் இருக்கிறார். பத்ர் யுத்தத்துல கைது செய்யப்படுறாரு. அதே நேரம் இஸ்லாத்துக்குள்ளதான் என்ன செய்றாரு, இருந்து கொண்டிருக்கிறாரு. அதனால தான் அவருடைய மகன் என்ன செய்றாரு, அப்பாஸ் ரலியல்லாஹு அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு பெரிய ஒரு இடத்துக்கு வரக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். இதெல்லாம் நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். வரலாறு என்பது உயிரோட்டத்தோடையும் ரூஹானியத்தோடையும் அணுகவில்லை என்றால் நம்ம அதாவது சிந்தனை ரீதியாக காபிரா தான் இருப்போம். குஃபுருடைய சிந்தனையில தான் அதை வாசிப்போம். நம்ம காஃபிராக இல்லாது விட்டாலும் சிந்தனை ரீதியான குஃபுர் அதில் என்ன செய்யும், இருந்து கொண்டே இருக்கும். பிறந்து அப்படியே திறந்திருந்து வாசிக்க முடியும். எல்லாத்தையும் நம்ம கலட்டிட்டு பார்த்தோம்னா, ரூஹானியத்தையும் உயிரோட்டத்தையும் கலட்டிட்டு பார்த்தோம்னா இந்த நிலைமை தான் போகும் இடத்துல சந்தேகமே கிடையாது. என்ன கேட்கிறாங்கன்னா, நம்ம வாக்கியவாதிகளாம். நமக்கு என்ன விமர்சனம்னா வாக்கிய வசனத்தை அப்படியே இருந்து விளங்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்றோம். நம்ம என்ன சொல்றோம்னா வாக்கியத்துல வந்தாலும் அகீதா ஊடா தான் அதை விளங்க. வாக்கியவாதிகள் இல்ல, அதை விட வியாக்கியானவாதிகள். எது தெரியுமா? அந்த வாக்கியத்துல அந்த வசனம் வந்திருந்தாலும் அந்த வசனத்துக்கு அகீதால எங்களுக்கு என்ன இருக்குதோ அதனூடாக அந்த வசனத்தை புரிஞ்சு கொள்ளணும் என்ற இடத்துல நாங்கள் உள்ளவர்கள், என்ற இடத்துல உள்ளவர்கள். நாங்கள் இன்றைய தினம் உம்மை மறந்து விட்டோம் என்று அல்லாஹ் தாலா சொல்றோம்டா, அந்த மறந்து விட்டோம் என்ற வார்த்தையை அகீதால எப்படி புரிஞ்சு கொள்ளணுமோ, புறக்கணித்து விட்டோம் என்று அல்லாஹ்வுக்கு என்ன செய்யணும், சொல்லணும். அல்லாஹ் மறக்கிறவன் அல்ல என்று அகீதா ரீதியாக விளங்கக்கூடியவர்கள் எப்படியோ அதே போல சஹாபாக்களோட விஷயத்துல சஹாபாக்களோட விஷயத்தை ஒரு தவறு செஞ்சாங்கன்னு வந்தா அது தவறு செஞ்சாங்கன்றதோட முடிச்சிருவோம். எண்ணங்களுக்கோ அது இதுக்கோ போறது மட்டுமல்ல, தூய்மையை சொல்லுவோம். அவங்க பிழை விட்டது வேண்டுமென்றல்ல இடத்துக்கு நம்ம சாட்சியாளர்களாக இருப்போம். நம்ம சாட்சியாளர்கள் நீங்க வரலாற்றுல என்ன செஞ்சீங்க, எழுதிங்க. சலஃபிகள் அப்படி என்றால் சஹாபாக்களை பக்தியோடு என்ன அணுகக்கூடியவர்கள், பின்பற்றக்கூடியவர்கள். அந்த லிஸ்ட்ல நம்மளே சேர்த்துக்க. அதுதான் நம்ம சொல்ல வேண்டிய முக்கியமான ஒரு அம்சம்.